ஒரு முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கின்றேன் எங்களை பொறுத்தவரை. ஏனென்றால் நாங்கள் இன்று ஒரு பெரும் அணியாக அணி திரண்டு முதல் முறையாக ஒரு கூட்டாக தற்பொழுது போட்டியிடுகின்றோம். ஆகவே இதிலே ஒவ்வொரு வேட்பாளரும் வெல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதற்கான அனைத்து பின்னணி ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம். தற்பொழுது உங்களுக்கு தெரியும், இன்று இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதின் பிற்பாடு இன்று பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் இன்று கலக்கமடைந்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு தெரியும், உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவர்கள். அப்படின்னு அதாவது அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை, செயல்படுறதும் இல்லை. அங்கே இந்த ரோடு கூடி திரிக்கிறார்கள், அங்கே பாத்ரூம் கழுவி திரிக்கிறார்கள் தான் கத்துற கிடந்து. அப்போ அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க கிடந்து என்ன பொறுத்த முடியல. அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், அவங்களோட தோல்வியான அது அதுக்குரிய அத்திவாரத்தை இப்போ நாம் போட்டிருக்கோம். என்றால் முதல்ல நாங்கள் தோற்க வேண்டிய தோற்கடிக்க வேண்டிய ஆட்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கொள்ளணும். என்றால் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசிய தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் ஊழல் எல்லாம் செய்து கொண்டு தான் இன்று தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்காங்க. இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்த காண கண்ட மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காசு ஒதுக்கிருக்காங்க. அப்படி நடக்கிறாங்க. வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்களோட வண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்போ இதை நாம புரிந்து கொண்டு செயற்படணும். என்றால் உண்மையிலேயே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு. அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமில்லை, கிழக்கு மாவட்டத்தில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த அணி திரண்டு நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட ஆதரவும் இன்று எங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இந்த இதை பொறுத்து கொள்ள இல்லாமல் தான் இப்போ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும், சும்மா வாய்க்கு வந்த மாதிரி கதைக்கு பழமொழி எல்லா நாம ஓடுது வைத்து நாம பால கிளப்பி ஓடித்தாங்க. ஆறு என்ன சிவநேசன் என்ற நாம் ஒரு அறிஞர் உங்களுக்கு தெரியும். உலக அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆறுன்னு தெரியாம அதை உருவாக்கியது நான் தான். அந்த காலத்தில் அவர் எங்கே இருந்தாருன்னே தெரியாது. ஆகவே இதில் வந்து கலக்கம் பிடித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வெல்ல போகிறது உறுதி. ஆகவே இந்த வெற்றியை நிலைநாட்டித்தார ஒவ்வொரு வேட்பாளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களிடம்.